கொடுப்பார். ரகசிய வழிகளை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சிலாக்கியத்தை தேவன் உனக்கு கொடுப்பார். மன திரும்பு சகோதரனே. ஆஸ்தியோ வெள்ளியோ பொண்ணோ உன்னை காப்பாத்தாது. ஆஸ்தியோ வெள்ளியோ பொண்ணு உனக்கு சந்தோஷத்தை கொடுக்காது. ஆஸ்தியோ பணமோ வெள்ளியோ உனக்கு சுகத்தை கொடுக்காது, உனக்கு விடுதலை கொடுக்காது. அது உன்னை பாவத்தை செய்ய சொல்லும். நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து நித்திய கன்மலை ராஜா, எங்கள் தேவன் மகா பரிசுத்தர். அவர் உன்னதத்தில் வீற்றிருக்கிறவர். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தராக இருக்கிறார். உன்னை நேசிக்கிறார், உன் குடும்பத்தை நேசிக்கிறார், உனக்கு அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். நீ மன திரும்பு சகோதரனே, மன திரும்பு. இயேசு ராஜா வரப்போகிறார். இயேசு மகாபிரபு வரப்போகிறார். இயேசு இருக்கிறவராக இருக்கிறவர் வரப்போகிறார். ஏழு பொன்பொத்தலுக்கு மத்தியில உலாவுகிறவர் இயேசு வரப்போகிறார். இயேசு வரப்போகிறார். இயேசு வரப்போகிறார். இயேசு உனக்காக அடிக்கப்பட்டார். இயேசு உனக்காக கல்வாரி சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்தார் என்று நீ விசுவாசி. அப்போது உன் வாழ்க்கையில ஒரு தீபம் ஏற்றப்படும், ஒரு ஒளி ஏற்றப்படும். இயேசுதான் மெய்யான ஒளியாக இருக்கிறார். இயேசு சொன்னார், நானே ஒளியாக இருக்கிறேன். உலகத்துக்கு ஒளி அவரே. இயேசுதான் மெய்யான ஒளி. இயேசு இல்லாம இந்த உலகத்துல ஒரு வெளிச்சம் இல்லை. இயேசுதான் மிகப்பெரிய வெளிச்சம். இயேசுதான் மனித வாழ்க்கைக்கு ஒளியாக இருக்கிறவர். நீ மன திரும்பு சகோதரனே, நீ மன திரும்பு சகோதரனே. இயேசு கிறிஸ்துவை தேடி வந்திருக்கிறார். எதுக்காக நின்று இந்த ரோட்ல நின்னு கத்தி கொண்டிருக்கிறோம் தெரியுமா? இயேசு கிறிஸ்து எங்களை இலவசமா ரட்சித்தார். இயேசு கிறிஸ்து எங்களை இலவசமா எங்க பாவத்தை மன்னித்தார். எங்களுக்கு நன்மை செய்த இயேசு கிறிஸ்து எங்களுக்கு தெரியும். நாங்கள் இந்த இரவு மரித்தா கூட நாங்க நித்திய ராஜ்யத்துக்கு எங்க அப்பா இயேசுவோட கூட அவரோட மார்பில் நாங்க சாய்ந்து கொண்டிருப்போம். ஆனா உங்களோட முடிவு கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். நீங்க மரித்தா எங்க போவீங்க? உங்க நிலைமை பரிதாபம், உங்க நிலைமை பரிதாபம். யோசித்து பாருங்க. நீ சேர்த்து வச்சுக்கிற ஆஸ்தியை உன்னை காப்பாத்தாது, பொண்ணை உன்னை காப்பாத்தாது, வெள்ளியை காப்பாத்தாது. நீ பூமியில எவ்வளவு நன்மைகள் செய்து வரலாம், ஒன்றை உன்னை காப்பாத்தாது. நீ போக வேண்டிய இடம் ஒரே ஒரு இடம், நித்திய நரகம். நரகம் கொடூரமான இடம், பாதாள கொடூரமான இடம். சகோதரனே, நீ அங்க போய்விடக் கூடாதுன்னு சொல்லிதான் நாங்கள் இன்னைக்கு தெருவுகளை நின்று, வீதிகளை நின்று இந்த ஜீவனுள்ள வார்த்தை நாங்கள் சொல்லுகிறோம். இந்த பட்டணம் முழுவதுமே, இந்த தேசம் முழுவதுமே இந்த ஜீவனுள்ள வார்த்தை இன்னைக்கு பிரசங்கிக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவோட வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை, ஜீவ வார்த்தை. இந்த ஜீவ வார்த்தை நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம். இது ஜீவ வார்த்தை. இந்த வார்த்தையில ஜீவன் இருக்கிறது. இந்த வார்த்தையில சுகம் இருக்கிறது. இயேசுதான் அந்த வார்த்தை. இயேசுதான் அந்த நித்திய ஜீவனாக இருக்கிறார். இயேசுதான் உனக்கு அற்புதம் செய்வார்.
இந்த ஜீவனுள்ள தேவன், அவர் மாறாத தேவன். அவர் என்றென்றைக்கு மாறாதவர், என்றென்றைக்கு மாறாதவர். எல்லாம் மாறும், இந்த உலகமே மாறும், ஆனா இயேசு மாறாதவர். இயேசு இந்த உலகத்தை தம்முடைய கட்டுப்பாடுக்குள்ள வைத்திருக்கிறார். இயேசு தம்முடைய வல்லமைக்குள்ள வைத்திருக்கிறார். அவர் அன்றி எதுவும் இந்த பூமியில நடக்கிறது இல்ல. மன திரும்புங்க, இயேசு வரப்போகிறார். அவருடைய கோவாக்கினி மகா நாட்கள் வரப்போகிறது. இன்னும் கொஞ்ச காலத்துல அவருடைய கோபம் பத்தி எரின்னு வசனம் சொல்லுகிறது. வசனம் சொல்லுகிறது, குமாரன் கோபம் கொள்ளாமலும் வழியில நீங்கள் அழியாமல் இருக்கிறதுக்கும் அவருடைய கல்வாரி சிலுவையில் அடிக்கப்பட்ட பாதங்களை முத்தம் செய்து பாருங்க. இயேசுவின் பாதத்தை முத்தம் செய்யுங்க. உனக்காக அடிக்கப்பட்ட பாதத்தை, ஆணிகளால் அடிக்கப்பட்ட கரங்களில, ஈட்டினால விலாவில குத்தப்பட்ட அந்த இடத்தை அவரை முத்தம் செய்து பாருங்க. இயேசுவை முத்தம் செய்து பாருங்க. நீங்க கோவாக்கினிலிருந்து நீங்க தப்பித்துக் கொள்ளுவீங்க. நீங்க பாவத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளுவீங்க. மரண தண்டனையிலிருந்து நீங்க தப்பித்துக் கொள்ளுங்க. இயேசுவோட பாதத்தை முத்தம் செய்யுங்க. இயேசுவோட பாதத்தை முத்தம் செய்வேன். குமாரன் கோபம் கொள்ளாமலும் வழியில நீங்கள் அழியாம இருக்கணும்னு சொன்னா இயேசுவோட பாதத்தை முத்தம் செய்யுங்க. இயேசு நல்லவர். இன்னைக்கு பூமி முழுவதும் சில நகரங்கள்ல அவருடைய கோபம் இன்னைக்கு பத்தி எரிஞ்சு கொண்டிருக்கிறது. இயேசுவோட கோபம் பத்தி எரிஞ்சு கொண்டிருக்கிறது. மன திரும்ப இயேசு அன்பானவர் தான். ஆனா மறுபக்கம் அவர் நியாயாதிபதியாக இருக்கிறார். அவர் அன்பின் சுரூபியாக இருக்கிறார். மனசைடு தேவன் நியாயாதிபதியாக இருக்கிறார். தேவன் கிருபை உள்ளவராக இருக்கிறார். தேவன் அன்பாகவே இருக்கிறார். நீங்கள் மன திரும்புங்கள், நீங்கள் மன திரும்புங்கள்.